வணக்கம், நான் சுதர்ஷன் மகேஷ். தமிழக சட்டமன்ற தேர்தல் அடுத்த வருடம் ஏப்ரல் மே மாதத்தில் நடைபெறவிருக்கிறது. தமிழகத்தோட சேர்ந்து 5 மாநிலங்கள் யூனியன் பிரதேசங்களுக்கான தேர்தல் நடைபெறவிருக்கிறது. தமிழ்நாடு, கேரளா, பாண்டிச்சேரி, மேற்கு வங்காளம், அசாம் அப்படின்னு சொல்லிட்டு 5 மாநிலங்கள் யூனியன் பிரதேசத்துக்கான தேர்தல் அடுத்த வருடம் நடைபெறவிருக்கிறது ஏப்ரல் மே மாதத்துல. அசாம் மாநிலம் ஒரு குட்டி மாநிலம், வடகிழக்கு மாநிலத்தில் இருக்கக்கூடிய பெரிய மாநிலம். ஸோ அந்த மாநிலத்துல தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆட்சி நடக்குது. ஹிமந்த பிஸ்வா சர்மா மாநிலத்தினுடைய முதல்வராக இருக்கிறாரு. வரக்கூடிய தேர்தலில் அசாம் மாநிலத்துல யாருக்கான வாய்ப்புகள் இருக்குது? காங்கிரஸ் அண்ட் bjp ரெண்டு பேரும் நேரடியாக மோதக்கூடிய மாநிலங்கள்ல ஒன்று அசாம் மாநிலம். ஸோ கருத்து கணிப்பு முடிவுகள் அசாம் மாநிலம் சம்பந்தமான 2026ஆம் தேர்தலுக்கான தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் வந்துட்டு இருக்குது. இந்த வீடியோல நாம 2024 லோக்சபா தேர்தல் முடிவுகள், அந்த முடிவுகள் லோக்சபா தொகுதிகளுக்கு உள்ள இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகளினுடைய முடிவுகள் என்னவா வந்தது, அதாவது லோக்சபா தேர்தல் முடிவுகள்ல ஒரு லோக்சபா தொகுதியில 6 சட்டமன்ற தொகுதிகள் இருக்குன்னா அந்த 6 சட்டமன்ற தொகுதியிலையும் எந்தெந்த கட்சிகள் ஜெயிச்சிருந்தாங்க. ஸோ அப்படி நம்ம ஓவராலா பார்க்கும் பொழுது லோக்சபாவை சட்டமன்ற தொகுதியா கன்வெர்ட் பண்ணி பார்க்கும் பொழுது யாரு எவ்வளவு தொகுதியில ஜெயிச்சிருக்கிறாங்க அப்படின்றத இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். வரக்கூடிய நாட்கள்ல அசாம் மாநிலம் சம்பந்தமான தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு முடிவுகளையும் நான் பகிர்ந்துக்கிறேன். ஸோ அதற்கு முன்னாடி தற்பொழுது யார் எவ்வளோ சீட் பிடித்து ஆட்சியில இருக்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு லோக்சபா தேர்தல் முடிவுகளை நம்ம பார்க்கலாம். மொத்தமா 126 தொகுதி, 64 தொகுதிகளை பிடிப்பவர்கள் ஆட்சியை பிடிப்பார்கள் மெஜாரிட்டியோட. தற்பொழுது என்டிஏ கூட்டணி 87 இடங்கள் இருக்கிறாங்க. இந்திய அலையன்ஸ் 24 இடங்கள்ல இருக்கிறாங்க. போன லோக்சபா தேர்தல் மொத்தமா 14 இடங்கள் இருக்குது. 14 லோக்சபா தொகுதியில என்டிஏ 11 இடங்கள்லையும் இந்திய அலையன்ஸ் 3 இடங்களையும் ஜெயிச்சிருந்தாங்க. 126 சட்டமன்ற தொகுதியா நம்ம பார்க்கும் பொழுது 92 இடத்துல என்டிஏ அலையன்ஸ் ஜெயிச்சிருந்தாங்க. அதுல bjp மட்டும் 75 இடங்கள்லையும் காங்கிரஸ் 31 இடங்கள்லையும் ஜெயிச்சிருந்தாங்க. ஸோ போன லோக்சபா தேர்தல் முடிவுகள் அப்படியே சட்டமன்ற தேர்தலில் பிரதிபலிச்சது அப்படின்னா என்டிஏ 92 இடங்கள்ல ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுல bjp மட்டும் 75 இடங்கள்லையும் காங்கிரஸ் 31 இடங்களையும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது ஒரு கணிப்பு. அசாம் மாநிலம் சம்பந்தமான தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு முடிவுகளை வரக்கூடிய நாட்கள்ல நான் நம்முடைய சேனல்ல பகிர்ந்துக்கிறேன். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.